ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டில் இந்த ஆண்டு நீண்ட ஆயுளும் நிறை செல்வம் பெற்று வாழ இந்த ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு பண்போடும் பணிவோடும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள் இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நமக்கு மலர்கின்றது, பிறக்கின்றது. கூட்டு எண் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டுனா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பனிரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டும் பொழுது பத்து. ஆக பத்து என்பது சூரியனுடைய நண்பர். சூரியனுடைய எண்ணாக இருப்பதனால் அரசாட்சி, ஆளுமை, திறமைகள், நிர்வாகம், நேர்மை இவற்றெல்லாம் ஒரு மாறுபாடக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு மாறும். இந்த ஆண்டு வந்து குரு, அதாவது ரெண்டு ஆறுக்கு மேலே குரு உச்சம் பெறுகிறார். அப்போ ரெண்டு ஆறில் உச்சம் பெறும்போது மிக பொருளாதாரத்தில் எல்லாருமே நல்லா இருப்போம். ஏன்னா அடிப்படை பணம், அடிப்படை பொருளாதாரம், அதனால அந்த இதில் நல்லா இருப்பாங்க. மளிகை பொருள், காய்கறிகள், மற்ற விலைவாசிகள், பெட்ரோல், பிஸ்னஸ்ஸு, ஆன்லைன் எல்லாமே நார்மலாகத்தான் இருக்கும். ஏன்னா இந்த வருடம் ராகு கேது பயிற்சி வரும்போது தான் கொஞ்சம் வேகமாக இருக்கும். அதுக்கடுத்தது இந்த வருடம் மிக பரபரப்பான ஆண்டாகவும் இருக்கும். ஏன்னா ஐந்து ஆண்டுகளுக்கு வரக்கூடிய நமது சட்டமன்ற தேர்தல் மிக சிறப்பாக நடைபெறுவதும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அப்போ அது நமக்கு ரொம்ப சிறப்பான ஆண்டாக நம்ம சொல்லணும் இல்லையா? அடுத்து நாம் காண இருப்பது விருச்சக ராசி. காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. அது மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு எத்தனை சோதனை, எத்தனை வேதனை, பரிசோதனையெல்லாம் செய்யக்கூடிய ராசி தான் விருச்சகம். ரகசிய அறை விருச்சகம், பிரம்மாண்ட அறை விருச்சகம், ஆலோசனை அறை விருச்சகம், அங்கீகரிக்கப்பட்ட அறை விருச்சகம், எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை விருச்சகம். அனுசம், விசாகம், கேட்டை, எப்படிப்பட்ட நட்சத்திர அதிபதிகள் இருக்காங்க பாருங்க. அப்போ அவங்களுக்கு ஒன்றோடு ஒன்று இணைஞ்சு போகக்கூடியது விருச்சகம். எல்லா வகையிலையும் இறக்க குணம் கொண்டவர்கள், வெளிநாட்டுக்கு அதிபதிகள், வெளிநாட்டு மணமகளை ஈர்த்து கொடுக்கக்கூடியவர்கள், சாதனையாளர்கள். எட்டுங்கிறது சாதாரண வார்த்தைகள் இல்லை. எட்டில் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக மாறும் என்பதில் எந்த விதமான குறையும் இல்லை, சந்தேகம் இல்லை. ஏனென்றால் காலபுருஷனுக்கு எட்டுக்குரிய செவ்வாய் ராசிநாதன் ஒன்பதில் இருக்கிறார். விருச்சகத்தில் உள்ளவங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு வேண்டிய தொழில்கள், வெளிநாடு சம்மந்தப்பட்டது, வியாபாரம் சம்மந்தப்பட்டது, துணிகள் சம்மந்தப்பட்டது, டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது, கடல் சம்பந்தப்பட்ட அத்தனை தொழில்களும், உப்பு சம்பந்தப்பட்டது, பிரிட்ஜ், சப்மரீன், கப்பல் போக்குவரத்து, நீர்நிலைகள், நீரில் உள்ள அனைத்து தொழிலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. உங்களுக்கு எதிர்ப்பாக ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் பாருங்கள், சுக்கிரன் வசிய ராசிக்காரவங்க எப்போதுமே ஒரு கண்ணு இருந்துக்கிட்டே இருக்கும். போராட்டமான ராசி, போராட்டத்தை ஜெயிக்கக்கூடிய ராசி, எத்தனை தடவை ஃபெயில் ஆனாலும் பாஸ் பண்ணக்கூடிய ராசி. அது நவாம்சமாக இருந்தாலும் சரி, ராசி கட்டத்தில் இருந்தாலும் சரி. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மேற்கொண்ட தொழில்களை நல்ல முறையில் பண்ணிக்கோங்க. அடுத்து கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய ஒரு அஞ்சு மாதம், ஒரு ஐந்து மாதங்கள் சற்று கடுமையான போராட்டம், எதிர்த்து போராடக்கூடிய துணிவுகள் குறைவு, யாரையும் எதையும் செய்யக்கூடாது, எந்த எது செஞ்சாலும் அப்படியே அமைதியாக இருந்து அடுத்து மே மாதம் வரக்கூடிய அந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு குரு பலம் அஞ்சாம் பார்வையை பார்க்குறார். அப்போ குரு விருச்சிகத்துக்கு அஞ்சாம் பார்வை, பிற்பகுதி மிக சுபம், பிற்பகுதி மிக மங்களம், பிற்பகுதி மிக யோகங்கள் எல்லாமே நிறைஞ்சு வரக்கூடியது இந்த குரு பயிற்சியில். அடுத்தது சனி பயிற்சி உங்களுடைய ராசிக்கு அஞ்சில் பஞ்சமாதிபதி, அஞ்சில் பஞ்சமாதிபதி சனீஸ்வரர். அவர் ஏழரை முதல் சுற்றா ரெண்டாவது சுற்றுங்கிறத பார்த்துக்கிறலாம். அவர் மீன மீனத்தில் இருக்கிறார். அப்போ பஞ்சமாதி போது அவரை நம்ம வழிபடுவது சால சிறந்தது. அடுத்தது ராகு உங்கள் ராசிக்கு நாலில், ராகு நாலில் இருக்கார். சனியும் ராகும் ஒரு கேரக்டர் தான். நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறேன். ரெண்டு பேரும் ஒரு ஒரு குட்டையில் உரிய மட்டைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரெண்டு பேருமே கெடுக்கிறதுலையும் கொடுக்கறதுலையும் கெட்டிக்காரவங்க. அடுத்தது உங்கள் ராசிக்கு ரெண்டில் பாருங்கள், பெரிய பெரிய ஆள்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய லீடர்ஷிப்லாம் இருக்காங்க. சூரியன் அங்கே தான், உங்கள் ராசிநாதன் அங்கே தான், சுக்கிரன் அங்கே தான். அப்படி இருக்கும்போது எப்படி இருக்கும்? ரெண்டாம் இடம் நல்லா வலுத்திருந்தால், ரெண்டாம் இடம் வலுத்திருந்தால் அனைத்து செல்வமும் கிட்டும். ரெண்டாம் இடம் வலுத்திருந்தால் அனைத்து பொருளாதாரமும் பெருகட்டும். அப்படிப்பட்ட இடம் உங்களுக்கு. அடுத்தது பாருங்க, ராகு ஆதிக்கம் உங்களுக்கு. அடுத்தது ராகு ஆதிக்கம் நான்காம் இடம் சொல்லியாச்சு. அதுக்கடுத்தது குடும்பம், கல்வி, திருமணம் எல்லாமே இதுவரையும் தேக்க நிலையில் இருந்த எட்ஜில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த எட்ஜில் இருந்த நிலையெல்லாம் மாறி இந்த ஆறு மாதத்துக்குள்ளாவது நமக்கு கண்டிப்பாக ஒரு திருமணம் மங்கள ஓசை கேட்க வேண்டும், திருமண வைபவம் நடக்க வேண்டும். அதிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த ப்ராசஸில் வரக்கூடிய குழலிலிருந்து யாழிலிருந்து என்பதன் தன் மக்கள் மழலைச்சொல் கேளாதவர் என்ப குழந்தை பாக்கியம் அருள வேண்டும். ஆரோக்கியம், பொருளாதாரம், பிஸ்னஸ்ஸு ஆறு மாதம் பொறுத்துக்கோங்க, அடுத்து விரட்டுங்க.
நல்லா பண்ணுங்க. நியூமராலஜியில் உங்கள் நம்பரை பார்த்துக்கோங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நியூமராலஜி உங்கள் நம்பரை பார்த்துக்கோங்க. நம்பரை பார்த்துட்டு யோக எண், அவயோக எண், அந்த யோக எண்ணை பார்த்துக்கிட்டு செஞ்சால் வெற்றி மேல் வெற்றி. ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறீங்களா, நம்பரை பாருங்கள், கேட்டுக்கோங்க. என்ன எங்கள் விருச்சிக ராசிக்கு என்ன யோக நம்பர் அப்படின்னு கேட்டுக்கோங்க. என்னிட்ட கேட்க முடியும், யார்கிட்ட வேணாலும் கேட்கலாம். நீங்கள் எல்லாரும் சொல்லுவாங்க, உள்ளதை உள்ளபடி சொல்லணும், அதுதான் உண்மை. அப்படி சொல்லும்போது நிச்சயமாக ஒரு நல்ல வரலாறை படைக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசி நேயர்கள். வரலாற்றை புதுப்பிக்கவர்கள் வரலாறு விருச்சிக ராசி நேயர்கள். மறந்துடாதீங்க. அதுக்கடுத்தது பிஸ்னஸ்ஸு, பொருளாதாரம், ஆரோக்கியம் மிக மிக முக்கியம். ஆரோக்கியம் மிக மிக முக்கியம். எந்த அளவுக்கு வேகமாக இருக்குங்க அந்த அளவுக்கு உடல் ரீதியில் பாதிப்பு, மன ரீதியாக பாதிப்பு. மனம் ஒரு குரங்கு என்பதில் மாற்று கருத்தில்லாத மகாராசி விருச்சகம்தான். அப்போ ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது ரகசிய அறைன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த மாதிரி பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதில் மாற்று கருத்து அல்ல. அதனால் தயவு செய்து மருத்துவத்தில் முன்னெச்சரிக்கை, அதாவது ரிசர்வாக இருந்துக்கோங்க. விருச்சிக ராசியாக இருந்தாலும் குழந்தையாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அப்படி முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கிட்டால் தான் அது உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லதை கொடுக்கும். ஏன்னா செவரை வச்சு சித்திரம் எழுதணும். ஆக மறந்துடாதீங்க. கண்டிப்பாக ஒரு நல்லதை கொடுக்கும். கண்டிப்பாக வைத்தீஸ்வரன் கோவில் ஒரு முறை சென்று வாருங்கள். சீர்காழி பக்கத்தில் திருக்கோலக்கா ஒரு முறை சென்று வாருங்கள். வைத்தீஸ்வரன் கோயில் சென்று வாருங்கள். கண்டிப்பாக வைத்தீஸ்வரன் கோயிலில் எம்பெருமான் முருகப்பெருமான் அங்கே ஒரு மருந்து கொடுப்பாங்க. அங்கே அந்த மருத்துவத்துக்குரிய மருந்து மிக சிறப்பான ஸ்தலம். அந்த ஓலைச்சுவடியெல்லாம் உயிர் கொடுக்கக்கூடிய இடம். அப்படிப்பட்ட திருத்தலம் சென்று வந்தால் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.